செய்யறது வந்து நவதானிய பொங்கல். இப்போ 15ஆம் தேதி பொங்கலுக்கு சிவா சார் செஞ்ச நவதானிய பொங்கல் எப்படி செஞ்சாருன்றத நான் இப்ப சொல்றேன். சார் என்ன சொன்னார்னா, முளை கட்டிய பயிர், அதாவது இப்போ பாசி பருப்பு இருக்கு இல்லைங்களா, அதான் பச்சை பயிறு, அதாவது தோலோடு இருக்கும். அந்த அந்த மாதிரி முழுசா இருக்கக்கூடிய அந்த பயிர்களை ஒவ்வொரு 9, 8 9 செலக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னாரு. அப்போ என்னென்ன அவரே சொன்னார்னா, கருப்பு உளுந்து, கருப்பு உளுந்துனா தோலோடு இருக்கக்கூடிய கருப்பு உளுந்து, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உடைச்ச கருப்பு உளுந்து கிடையாது, தோலோட முழுசா இருக்கக்கூடிய முழு உளுந்து. அதுக்கப்புறம் பச்சை பயிறு முழுசா இருக்கிறது, கருப்பு சுண்டல், வெள்ளை சுண்டல், வெள்ளை காராமணி, கருப்பு காராமணி, அப்புறம் வந்து மொச்சை போட சொன்னாரு. பட் எனக்கு அந்த மொச்சை கிடைக்கல. முழு உளுந்து, வேர்க்கடலை, முழு வேர்க்கடலை, அப்புறம் வந்து ராஜ்மா இருக்கு இல்லைங்களா, ராஜ்மா, அது இத்தனையும் 13ஆம் தேதி காலையில 6 மணிக்கு நாங்க பாண்டிச்சேரிக்கு போறதுக்கு முன்னால இது அத்தனையும் ஊற வச்சுட்டோம். எல்லாத்துட்டையும் ஒரு ஒரு கிலோ வாங்கி ஊற வச்சிருக்கோம். சரிங்களா? ஊற வச்சுட்டு சார் என்ன சொன்னார்னா, 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா அந்த தண்ணியை, அந்த ஊற வச்சதை கழுவி கழுவி தண்ணியை ஊத்திடுங்க, புதுசு ஃப்ரெஷ்ஷா இருக்கணும் தண்ணி அப்படின்னாரு. ஓகே, அதே மாதிரி அங்க சொல்லிட்டு போனோம் நாங்க. அவங்க நாங்க வர வரைக்கும் நைட்டு நாங்க வரும்போது ஒரு 8 மணி ஆயிடுச்சு. அதே மாதிரி 2 hours once அதை கழுவி கழுவி ஊத்தி ஃப்ரெஷ்ஷா வச்சிருந்தாங்க. நாங்க 9 மணிக்கு வந்து சார் பார்த்தாரு. பார்த்த உடனே, மேடம் இவங்க சரியா கழுவல அப்படின்னாரு. இல்ல சார், கரெக்டா 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா கழுவுனாங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்குள்ள அந்த வாட்ச்மேன் ஐயா வந்தாரு. ஐயா நான் தாங்க ஐயா கழுவுணும் அப்படிங்கிறாரு. உடனே சார் சொல்றாரு, நீங்க கழுவுனது சரியில்லை, ஏன்னா சரியா நீங்க கழுவி இருந்தீங்கன்னா அந்த தண்ணிக்கு மேல இப்போ முழு உளுந்து வச்சுக்கோங்களேன், அந்த தண்ணி ஊத்தி வச்சிருக்குது, மேல நொர நொறையா இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி நொர வராதுங்களா. அப்ப சரியா கழுவுனா தான் அந்த நொரை இருக்குமா, அதனால இவங்க சரியா கழுவல அப்படிங்கிறார். அது அப்படியே இருந்துட்டு மறுநாள் காலையில 14ஆம் தேதி காலையில இந்த வெள்ளை துணியில, ஏன்னா பழைய துணி எதுவுமே வேண்டான்ட்டாரு, வெள்ளை துணியில இந்த பயிருங்களை எல்லாத்தையும் போட்டு டைட்டா முடி போட்டு அந்த நம்ம சென்டர்ல கண்டெய்னர் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கிளாம் இதுல எல்லாத்தையும் கட்டி தொங்க விட்டோம். அந்த 14ஆம் தேதி காலையில தொங்க விட்ட உடனே அது வெயிலுக்கு ரொம்ப வெயிலாச்சுன்னா அந்த பயிர் வந்து ஒரு மாதிரி சுருங்கிடுமா. அதனால 1 மணி நேரத்துக்கு ஒருக்கா தண்ணி அடிச்சுட்டே இருக்க சொல்றாரு. அதுல சார் சும்மா தண்ணி ஸ்ப்ரே பண்ண சொல்றாரு. அப்புறம் பண்ணிட்டு அதை நான் விஜயா மேடம் கூட சொன்னாங்க, சார் ஹாட் பேக்ல போட்டா அதெல்லாம் வேணாம் மேடம், நான் சொல்றதை மட்டும் நீங்க செய்யுங்க அப்படின்னாரு. ஸோ அதே மாதிரி விட்டாச்சு.
15ஆம் தேதி காலையில அதை அத்தனை பாயிண்ட்ல இறக்கணும். அப்ப சார் சொல்றாரு, என்னெல்லாம் வாங்கியிருக்கீங்க, என்னெல்லாம் செஞ்சிருக்கீங்க, என்னை எடுத்து காட்டுங்க எல்லாத்தையும் அப்படின்னாரு. ஸோ இந்த ஊற வச்ச பயிருங்களை எல்லாத்தையும் பிரிச்சு நாங்க காட்டினோம். எல்லாத்தையும் ஒரே பாத்திரத்துல கொட்ட சொன்னார். கொட்டும் போது ஒன்னு எடுத்து எடுத்து மோந்து பாக்குறாரு. ஏன் சார் மோந்து பாக்குறீங்கன்னு கேட்டேன். மேடம் வாசம் வந்தா பொங்கல் கெட்டு போயிடும் மேடம், வாசம் வரக்கூடாது. ஏன் நான் திரும்ப திரும்ப சொல்றேன்னா அந்த ஸ்மெல்லுக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரு. அதனால பொங்கலுடைய டேஸ்ட் கெட்டு போயிடுன்றதுக்காக நம்ம ஏதோ தண்ணி ஊத்தணும், கழுவுனோம், மூட்டை கட்டணும், வச்சோம், முளை வந்துருச்சு, பொங்கல் செஞ்ச கான்செப்ட் இருக்கக்கூடாது. அதுக்காக திரும்பவும் திரும்பவும் நான் இதை சொல்றேன் உங்களுக்கு. சோ இப்போ 9 பக்கத்தையும் போட்டாச்சு. நான் என்னெல்லாம் ஊற வச்சுக்கிறோமோ அதெல்லாம் இதே மாதிரிதான் பாருங்க. உங்களுக்கு தெரியாத ஒண்ணு இல்ல, முளை கட்டினதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து பச்சை பயிறு. சும்மா இது கடையில வச்சுக்கிறதுக்கு நான் காட்டுறேன், அவ்வளவுதான். கடையில வாங்கிட்டு வந்திருந்தேன், சும்மா எப்படி இருக்குன்னு காட்டுறதுக்கு. பச்சை பயிர் வந்து இந்த மாதிரி லேசா முளை வந்திருந்தா போதும். அதே மாதிரி இது வந்து கொண்ட கடலை, பெருசாலாம் முளை வரக்கூடாது. இதெல்லாம் ஒரு நாள்ல வரக்கூடிய முளை இதெல்லாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த மாதிரி நவதானிய சுண்டல்னு சொல்லிட்டு கடையில இப்படி விற்கிறான் பாருங்க. எல்லா பழமுதிர்ச்சோலையில, நீலகிரி டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல இது மாதிரி விற்பாங்க. எல்லா பயிர்களை போட்டு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உயிர் சத்து இருக்கக்கூடிய பயிர் வகைகள் எதுன்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு பருப்பு வந்து முளை வருதோ அது உயிருள்ள பருப்புன்னு அர்த்தம். உயிர் சக்தி அதுல அதிகமா இருக்குன்னு அர்த்தம். மேடம் இதுல இருக்கா, அதுல இருக்கா, இதுல இருக்கான்ற கேள்விக்கே இடம் கிடையாது. எந்த ஒரு பயிர் மண்ணுல போட்டா முளைக்குமோ, இல்ல எந்த ஒரு பயிர் இந்த மாதிரி முளை வருதோ, இது உயிருள்ள பயிர். அப்படி முளை வந்திருக்கணும் பாருங்க. இதுல வந்திருக்கு, காராமணியில வந்திருக்கு. சின்னதா இப்படி வந்துட்டா போதுமா? பச்சை பயிர்ல வந்திருக்கு. இந்த அளவு வந்தா போதும். சோ எதுக்கு இதெல்லாம் காட்டுறேன்னா, இந்த மாதிரி நான் இன்னைக்கு இது கடையில வச்சு வாங்கி உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து பச்சை பயிறு, சும்மா சின்ன சின்னதா இருக்கும். இது வந்து சுண்டல். இப்போ இதெல்லாம் ஒரே பாத்திரத்துல நம்ம போட்டாச்சு. அடுத்தது எல்லாம் ஒரு ஒரு கிலோ ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு அவர் காம்பினேஷன் என்ன பண்றாருன்னா, ஒரே ஒரு கிலோ பச்சரிசி, ஒரே ஒரு கிலோ. சார் வந்து சாதத்துக்கு எதிரி கிடையாது, அரிசிக்கு எதிரியா அவர் பேசுறது இல்லை. குறைச்சிக்கோங்க, கம்மி பண்ணிக்கோங்கன்னு தான் சொல்றார். கொஞ்சமா போடுங்க. நம்ம பொங்கல் வைப்போம், எப்படி வைப்போம்னா ஒரு ஆளாக்கு அரிசி போடுவோம், ஒரு கைப்பிடி பாசி பருப்பு போட்டு பொங்கல் வைப்போம். ஆனா அதுல கான்செப்ட் எது ஜாஸ்தியா இருக்குன்னா அரிசி தான் ஜாஸ்தியா இருக்கும், பருப்பு கம்மியா இருக்கும்.
அதனால அதோட கான்செப்டே மாறி போகுது. இப்ப நம்ம என்ன பண்ணிக்கிறோம், 9% அரிசி பயிர் வகைகளை போட்டிருக்கோம், ஒரே 1% அரிசியை கலந்துருக்கிறோம், அரிசி வச்சுக்கிறோம். ஸோ இது அத்தனையும் வச்சோம். சுத்தியம் வந்து கல்லை போடுறதுக்கு முன்னாடி மண்ணு போட்டு கல் வைக்கலாம் சார் அப்படின்னோம். வேண்டாம், நான் சொல்றதை நீங்க செய்யுங்க, கல்லை வைங்க அப்படின்னாரு. அதே மாதிரி கல்லை வச்சோம். அதுக்கு மேல ஒரு பானையை வச்சோம். பானையை வச்ச உடனே என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, உண்மையே சொல்றேன், எனக்கு இந்த பொங்கல் வைக்கிற கான்செப்ட், முறைப்படி வைக்கிற கான்செப்ட் எல்லாம் எனக்கு தெரியாது. சார் சொன்னதை அப்படியே லைவ்ல செஞ்சுட்டு இருந்தோம். அங்க இருந்த எல்லாருக்குமே தெரியும். நான் வந்து பானையை வச்ச உடனே, சார் தண்ணி எடுத்து ஊத்தணுமான்னு. மேடம் வெயிட் பண்ணுங்க, தண்ணி எல்லாம் ஊற்றக்கூடாது, பால் தான் ஊற்றணும் ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே. ஓ அப்படிங்களா, சரி பால் ஊத்தலாம்னு பால் வந்து உடனே கடகடன்னு கொண்டு வந்து வச்சோம். உடனே சார் முதல் நாள் நைட்டே கேட்டிருந்தார், நான் பொங்கல் வைக்கணும்னா எனக்கு மாடும் கண்ணுக்குட்டியே வேணும், அப்பதான் பொங்கல் வைக்க முடியும்னார். மாட்டுக்கு அதுக்கு என்ன சார்ந்த சம்மந்தம் என்ன, நீங்க கொண்டு வாங்க மேடம் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னார். சரி ஒரு ஆளை பிடிச்சி இந்த மாடும் கண்ணுக்குட்டியும் ஒருத்தட்ட பேசியிருந்தா அவங்க கொண்டு வந்துட்டாங்க. இந்த பொங்கல் கான்செப்ட் நடக்க நடக்க கண்ணுக்குட்டியும் மாடும் கொண்டு வந்துட்டாங்க. உடனே அந்த அம்மா வந்து என்கிட்ட காது கேட்டு, மேடம் அந்த பாலை ஊத்தக்கூடாது மேடம், மாடு நாங்க கொண்டு வந்திருக்கிறோம், இங்க நிக்குது, அந்த மாட்டுல கறக்கிற பாலை கறந்து அந்த பால் எடுத்துதான் பொங்கல் கூட்டுல ஊத்துறோம் மேடம், அதுதான் பொங்கல் அப்படின்னாங்க. நிஜமா எனக்கு தெரியாது மேடம். சார்ட்ட சொன்ன, ஓ அப்படியா, மாடு கறக்குமா, இப்ப கொண்டு வந்திருக்கிறீங்களான்னாரு. ஆமா இங்கேயே கறக்குமா சார், இங்கேயே கறந்து கொடுக்குறேன்னு அந்த அம்மா. உடனே மாட்டை உள்ள கூட்டிட்டு வந்தாங்க. அந்த ஸ்பாட்ல நீங்க லைவ்ல பார்த்துருக்கிறவங்களுக்கு தெரியும், ஒரு பாத்திரத்தை வச்சு அழகா பாலை கறந்தார் சார். சாரி சார் கறக்கல, அந்த லேடி கறந்தாங்க. சரசரன்னு கறந்த உடனே அப்படியே எல்லாமே வீடியோ பண்ணாங்க. நல்லா நீங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அந்த பால் எடுத்துதான் பானையில ஊத்தி ஃபர்ஸ்ட் அந்த பாலை பொங்க வைக்கணுமா, அதுதான் கான்செப்ட். ஸோ பால் வந்து அப்படியே சும்மா பொங்கி மொத்த பக்கம் அப்படியே பொங்கி வழிஞ்சிருச்சு. எல்லாமே நீங்க வீடியோல பார்த்துருப்பீங்க. ஸோ பாலை ஊத்தி ஃபர்ஸ்ட் அந்த பொங்கல் வழிஞ்சது பிறகு அதுக்கப்புறம் அதுல வந்து அரிசியை போட சொன்னார் சார். எல்லாரையும் கொஞ்சம் கொஞ்சமா வந்து அரிசி போட சொன்னாரு. அந்த பால்ல இந்த அரிசி வேகுது, ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை போட்டுட்டு ஒரு கொஞ்சம் அரிசி போட்டோம்னா நிறுத்த சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் எல்லாரும் அவங்கவுங்க கையால கொஞ்சம் கொஞ்சம் அந்த நவதானியத்தை போட சொன்னாங்க. ஸோ வந்து நான் அந்த மொத்தமா கலவையா நம்ம வச்சிருந்தோம் இல்லையா, அந்த கலவையை அதுக்குள்ள போட்டு அப்படியே அதை கலர்றதுக்கு ஒரு கட்டை மாதிரி வச்சிருந்தாங்க, ஒரு மரக்கட்டை, அதுக்கு பேர் ஏதோ ஒன்று சொல்லுவாங்க எனக்கு தெரியல. ஸோ அதை வச்சு அதை கலரிட்டே இருந்தாங்க. அடுப்பு நல்லா ஃபுல்லா இந்த பக்கம் அந்த பக்கம் தீ வச்சுட்டு அது எரிஞ்சிட்டே வந்தது. அந்த பால்லயே அந்த அரிசியும் அந்த நவதானியமும் வெந்துட்டு இருக்குது. ஒரு கட்டத்துல நிறைய ஏன்னா பானை வந்து நமக்கு ஓரளவுக்கு தான் இருந்தது, நம்மகிட்ட பொருள் நிறைய இருந்தது. அதனால தனியா ஒரு கான்செப்ட்ல அதை வேக வைக்க ஆரம்பிச்சாங்க. எல்லாம் வெந்ததுக்கு பிறகு அதுல எந்த விதமான தாளிப்போ கிளிப்போ எதுவுமே கிடையாது.
நமக்காக என்ன பண்ணாருன்னா, சார் என்ன சொன்னாருன்னா, எங்க ஊர்ல நாங்க அதெல்லாம் போட மாட்டோம் மேடம், பட் ஆனா நீங்க சாப்பிட மாட்டீங்க, அதனால வெல்லம் வேண்டாம், பனங்கற்கட்டு வேண்டாம், கரும்பு சர்க்கரை அதை கொஞ்சம் வாங்கிட்டு வாங்க, உங்களுக்கு டேஸ்ட்டுக்காக நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னாரு. ஸோ இந்த வேகிற அளவுக்கு பால், கொஞ்சம் அந்த பால்லேயே வேகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் கொஞ்சம் அந்த ஹாட் வாட்டர் மிக்ஸ் பண்ணி நல்லா அது வெந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் பயிர்கள்லாம் வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அது வெந்ததுக்கு பிறகு இந்த கரும்பு சர்க்கரையை அதுல மிக்ஸ் பண்ணி நல்லா அந்த கிரேவியா கண்டென்சியா வர்ற வரைக்கும் அதை கலரி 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 நல்லா வெந்த உடனே, அந்த வெந்த பாகத்துக்கு வந்த உடனே இதுதான் நம்ம பொங்கல். இப்போ இந்த பச்சை பயிறு இருக்குது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த பச்சை பயிறு நம்ம சும்மா ஒரு நாள் ஊற வச்சு முளை கட்டி வச்சிருக்கிறேன். இதுல உயிர் சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு, பிராணசக்தி நிறைஞ்சிருக்கு, இதுல விட்டமின்ஸ் நிறைஞ்சிருக்கு, மினரல்ஸ் நிறைஞ்சிருக்கு, தாதுக்கள் நிறைஞ்சிருக்கு. என்னெல்லாம் யூடியூப்காரன் சொல்லலாம் அது மொத்தமும் இது அப்படியே ராவா சாப்பிட்டா நிறைஞ்சிருக்கு. இப்போ நான் என்ன சொல்றேன்னா, பச்சை பயிறு சாப்பிட்டாக்கா இதுல இத்தனை சத்துக்கள் இருக்குது, தினம் நான் இதை சாப்பிட்றேன் மேடம், எனக்கு எல்லா விட்டமின்ஸும் கிடைக்கணுன்றதுக்காக நான் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கிறோம். எப்படி சாப்பிட்டா சரியானா, இதை பச்சையா நீங்க இந்த மாதிரி ஒரு 2 புடி எடுத்து, இந்த 2 புடி எடுக்கிறீங்களா, இதை எடுத்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா இதுல இருக்கக்கூடிய விட்டமின்ஸ், மினரல்ஸ், உயிர் சத்துக்கள், பிராணசத்துக்கள், உனி என்னெல்லாம் நம்ம சொல்றோமோ எல்லாமே இதை பச்சையா சாப்பிட்டீங்கன்னா அத்தனை சத்துக்களும் நமக்கு கிடைக்கும். ஆனா நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்னு பாத்தீங்கன்னா, பச்சை பயிறு சாப்பிட்டா நல்லது, உயிர் சத்துக்கள் நிறைஞ்சது, பிராணசக்தி நிறைஞ்சது, இதை சாப்பிடணும் அவ்வளவுதானே மேடம், ஓகே. உடனே இது மாதிரி செஞ்சாச்சு மேடம். நானு இதை அடுப்புல போட்டு ஒரு விசில் மட்டும் வட்டம் குக்கர்ல போட்டு ஒரு விசிலை விட்டோம். விசில் வந்த உடனே நல்லா வெந்து போச்சு. அழகா ஒரு வெங்காயம், எண்ணெய், கடுகு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, மொத்தமல்லி எல்லாம் போட்டு ஒரு பெருங்காயத்தை போட்டு நல்லா தாளிச்சு இந்த சுண்டலத்தை கொட்டி சுண்டலை மாதிரி நான் வச்சு சாப்பிட்றேன் மேடம். மேடம் நல்லா புரிஞ்சுக்கோங்க நாங்கள் சொல்ற கான்செப்டை. இப்போ இதை ராவா இருக்கு, இதை அப்படியே நான் சுண்டல் பண்ணிட்டேன். சுண்டல் மீன்ஸ்னா அடுப்புல வச்சு வேக வச்சு சுண்டல் பண்ணிட்டேன். ஸோ இதே தான் நான் சுண்டல் பண்ணியிருக்கிறேன். இதுக்கும் அதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்னா, எனக்கு ஒரு எனர்ஜி தேவைப்படுது, நான் ராவா இந்த சுண்டலை சாப்பிட்றேன். அப்போ ராவா இந்த எனர்ஜி எனக்கு தேவைன்னா இந்த ஒரு கைப்பொடி ராவா சாப்பிட்டேன்னா சாப்பிட்ட உடனே எனக்கு போதும், இதுக்கு மேல என்னால் சாப்பிட முடியல, எனக்கு போதும், நிறைவா இருக்குன்னு நான் நிறுத்திடுறேன்.
இதையே நான் தாளிச்சு சுண்டலா சாப்பிட்டேன்னா இந்த ஒரு ஸ்பூன் மட்டும் எனக்கு போதுமானா பத்தாது. ஒரு டிவி ஆன் பண்ணிட்டு இந்த கப்பு நிறைய ஒரு சுண்டலை கொடுத்தேன்னா இந்த சுண்டல் இந்த கப்புல இருக்கிற மொத்த சுண்டலும் டாயிங் டாயிங் டாயின்னு உள்ள போயிடும். ஒரு கப்பு நிறைய இருக்கக்கூடிய பயிறு சுண்டலா மாதிரி வயிற்றுக்குள்ள போயாச்சு. இப்போ நீங்க பாருங்க, இந்த பச்சையா சாப்பிட்ட இந்த சுண்டலுக்கும் தாழ்ச்சி சாப்பிட்ட அந்த சுண்டலுக்கும் ரெண்டுமே பாசி பருப்பு பச்சை பயிறு தான். இதுக்கும் அதுக்கும் என்ன டிஃபரன்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா, எனக்கு இப்போ சத்துக்கள் தேவைப்படுது, எனக்கு எனர்ஜி தேவைப்படுது என்னுடைய வயிற்றுக்கு அப்படின் போது பசி உணர்வு வரும்போது நான் இதை சாப்பிடுறேன். அப்போ இதை பச்சையா சாப்பிடும்போது இது அப்படியே உயிர் சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. சாப்பிட்ட உடனே போதுன்ற உணர்வு எனக்கு வந்து, எனக்கு போதும், வயிறு ரொம்பிடுச்சு, வேண்டாம், டேஸ்ட் போதும், நல்லா இருக்கு, ஒரு ஃபீல் வந்தாச்சு வயிற்றுக்கு போதும் அப்படின்னு வயிறு சொல்லிட்டு நிறுத்திடுறேன். ஆனா தாழ்ச்சதுக்கு பிறகு என்ன சாப்பிடலாம், இன்னும் சாப்பிடலாம், இன்னும் சாப்பிடலாம் சாப்பிட்டோம். இந்த கப்பு நிறைய சுண்டல் சாப்பிட்ட அப்புறமும் இன்னமும் என்ன பண்ணோம், எதையாவது சாப்பிடலாமா அப்படின்னு தோணும். காரணம் என்னன்னா, அந்த வயிற்றுக்கு என்ன சத்துக்கள் தேவைப்படுதோ அந்த சத்துக்கள் வயிற்றுக்கு கிடைக்காதனால இன்னும் கொண்டா, இன்னும் கொண்டா, இன்னும் கொண்டான்னு வயிறு கேக்குது. எதையாவது தேடி நம்ம சாப்பிட்டுட்டே இருக்கோம். எனக்கு நீங்க சொன்னீங்களா ஊற வச்சு நான் இந்த மாதிரி முளை கட்டி சாப்பிட்டேன் மேடம், மேடம் ஒரு கைப்பிடி தான் சாப்பிட முடிஞ்சது மேடம், என்னால அதுக்கு மேல சாப்பிடவே முடியல. ஏதோ நம்ம பட்டினி கிடக்கிற மாதிரியும் நம்ம சாப்பாட்டை கம்மி பண்ணிட்டா மாதிரியும் நம்மளால சாப்பிட முடியாத மாதிரியும் ஒரு ஃபீல் நமக்கு வந்துருது. அந்த அமைப்பே வராது இதுல. அது அப்புறம் சொல்றேன். இந்த ஒரே ஒரு கைப்பிடியில சாப்பிடும்போது உங்களுக்கு மொத்தம் கிடைச்சிடும். தேவையான விட்டமின்ஸ், மினரல்ஸ், உயிர் சத்துக்கள், பிராணசக்தி வரணுமா, எதைய வேணுமானாலும் நீங்கள் ரா, அதாவது பச்சையாக சாப்பிடலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இங்க பாருங்க, இப்போ இது வந்து நம்ம என்ன பண்ணி வச்சுக்கணும்னு பாத்தீங்கன்னாக்கா, ஒரு வெள்ளரிக்காய் சுத்தி துருவி வச்சுக்கிறோம் நம்ம. இதுல வெள்ளரிக்காய் தான் துருவி வச்சுக்கிறோம் நம்ம. தேங்காய் போட்டுட்டேன், கொத்தமல்லி போட்டேன், அவ்வளவுதான் மேடம். இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி ஒரு ஸ்பூன்ல சாப்பிட்டுக்கலாம். பச்சையா சாப்பிட முடியலையா, ஆனா சார் இப்படிதான் ரெக்கமெண்ட் பண்ற சொல்றாரு, இதுல வேற எதையும் மிக்ஸ் பண்ணக்கூடாதுங்கிறாரு. ஆனா நம்ம முதல் முதல் பழகுறதுனால, நம்ம பழகுறதுனால என்ன செய்யறோம்னு பாத்தீங்கன்னா, கொஞ்சம் சால்ட் கண்டிப்பா போடாதீங்க. ஒரு மாதிரி சல்லுன்னு இருக்கிறதுனால கொஞ்சோண்டு மிளகு தூள் வேணா அப்படி லேசா அப்படி ஸ்ப்ரெட் பண்ணலாம், அவ்வளவு.
சப்போஸ் இந்த டேஸ்ட் கொஞ்சம் கஷ்டமா இருக்குது மேடம் அப்படின்றீங்களா, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இந்த தக்காளி பழம் இருக்கு இல்லைங்களா, இதை பொடி பொடியா கட் பண்ணி இதை கூட போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி பழம் போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம். இதெல்லாம் ராவா சாப்பிடக்கூடிய ஐட்டம். எதையுமே தேடாம யாரையும் பார்க்காம நமக்கு நாமே செய்து சாப்பிடக்கூடிய உணவுகள். இதுக்கு எந்த டைமும் ஆகாது, எந்த டென்ஷனும் ஆகாது. ஈஸியா நம்ம செஞ்சிருக்கக்கூடிய முறைகள் இதெல்லாம். இதை செய்ய முடியுமா முடியாதா மேடம்?
செய்யலாம் மேடம். சூப்பரா இருக்கு.
முடியும் மேம், முடியும்.
மேடம் அதுல கொஞ்சம் கேரட்டும் துருவி போட்டுக்கலாம் மேடம், நல்லா இருக்கும்.
மேடம் உனக்கு இந்த பிரச்சனை வந்துருச்சு மேடம்.
ம்.
கொஞ்சம் என்னன்னா ஒண்ணு ஒன்னா தான் மண்டைக்குள்ள ஏத்துறாங்க மேடம்.
ம்.
ரெண்டு மூணு சொல்லும்போது ஏற்க மாட்டாங்க.
Okay okay okay.
எல்லாருமே போன முறை என்ன கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க, எங்களுக்கு புரியல மேடம், எப்படி மேடம் பண்ண முடியும். இதை ஒண்ணு செய்யுங்க ஃபர்ஸ்ட். இது கூட என்ன வேணாலும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது கான்செப்ட். ஒரு கப்பில் வச்சுக்கோங்க. பச்சையா சாப்பிடக்கூடிய உணவுகள் ரா. அதாவது இந்த சுண்டல் மெத்தடை நான் சொன்னேன். அடுத்தது ஒரு வெள்ளரிக்காய். இந்த வெள்ளரிக்காய்க்கு பதிலாக ஒரு ஒரு சௌச்சோ இருக்கு இல்லைங்களா, அந்த சௌச்சோ துடிக்கலாம், இல்ல ஒரு பூசணிக்காய் துடிக்கலாம், இல்ல ஒரு மஞ்சள் பூசணிக்காய் துடிக்கலாம். இந்த மாதிரி நீர் காய்கள் இருக்கு. அது எதை வேணாலும் நீங்க ஒரு துருவல்ல போட்டு துருவி வச்சுக்கலாம். கான்செப்ட் அதுதான். ஒரு துருவல், அதுல ஒரு தேங்காய், ஒரு தக்காளி பழம் பொடியை கட் பண்ணது, கொத்தமல்லி, இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி சம்முன்னு நம்ம சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு இந்த அளவு ஒரு 5 இட்லி வடை சாம்பார் சட்னியை கரைச்சி வயிற்றுக்குள்ள ஊத்துறதுக்கு பதிலாக ஒரு கப் இதை சாப்பிட்டீங்கன்னா ஆக்டிவா சுறுசுறுப்பா உங்களால எல்லா வேலையும் செய்யணும். பாருங்க, இப்படி முழுசா ஒரு புதினாவை எடுத்து ஒரு கொத்தமல்லி எடுத்து சார் வந்து அப்படியே கடிச்சு மென்னு சாப்பிட சொல்வார். இப்படியே சாப்பிட்டோம்னா இதுல உயிர் சத்துக்கள், பிராணசக்திகள், தாது சத்துக்கள், விட்டமின்ஸ், மினரல்ஸ், விட்டமின் சி, அது இது என்னெல்லாம் சொல்றோமோ இது இப்படியே பச்சையா சாப்பிட்டீங்கன்னா 100% உங்களுக்கு கிடைச்சிடும். சப்போஸ் இத என்னால இப்படி சாப்பிட முடியலன்னு இப்படி பொடி பொடியா கட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி கட் பண்ணிடுறோம், இப்படி கட் பண்றோம். இப்படி கட் பண்ண போகும்போது இதோடைய உயிர் சத்துக்கள் அழிஞ்சு போயிடுச்சுன்றார் சார். கட் பண்ணாலும் போயிடுச்சுன்றார். இதை தூக்கி மிக்சியில போட்டீங்கன்னா சுத்தமா போயிடுச்சுன்றார். எல்லாமே இதுவாயிடும். இதெல்லாம் இதே இது மாதிரி சொல்லி கொடுத்துருக்காரு சார், அதனாலதான் நான் சொல்றேன். அதுக்காக சத்தியமா நம்மளால இப்போதைக்கு இதை மாதிரி சாப்பிட முடியாது. பச்சை சாப்பிட முடியுமா? இந்த ஒரு பயிரை சாப்பிட முடியாது. ஆனால் கொஞ்சம் பழகுற வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாம்னா, இது மாதிரி கட் பண்றோம் இல்லைங்களா, இந்த மாதிரி ஒரு காய்களை துருவி வச்சுட்டு அது மேல அப்படி தூவிட்டு இதோட இந்த காயோட சேர்த்து இதை சாப்பிடும்போது ஒரு டேஸ்டா இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா ட்ரை பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்ட் ஞாபகம், இது கொத்தமல்லி, இது கருவேப்பிலை, இங்க வச்சிருக்க கருவேப்பிலை, இது புதினா. கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது கூட நம்ம தூக்கி போடக்கூடிய ஒரு பொருள் வந்து இந்த வேர். இந்த மூணுத்துல என்ன சத்துக்கள் இருக்கோ அது அத்தனையும் அடங்கக்கூடிய ஒரே ஒரு பொருள் இந்த வேர். இது எல்லாமே பச்சையா பொரிச்சு வச்சுக்கிறோம். இதுக்குள்ள பெருசா நம்ம எதுவும் பண்ணல. இதுக்குள்ள உங்க தேங்காய், துருவனது தேங்காய் இப்போ நீங்க தோலோட போட்டுக்கலாம். இந்த பூண்டு வச்சாச்சு. இது கூட தக்காளி போட்டாச்சு, தக்காளி போட்டாச்சு. அளவுக்கு நான் கொஞ்சம் வச்சுக்கலாம். இஞ்சி வச்சாச்சு. ஸோ நல்லா பாருங்க, பெருசா ஒன்றும் நான் பண்ணல. கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா, தக்காளி பழம், தேங்காய், பூண்டு, இஞ்சி எல்லாம் பச்சையா வச்சுக்கிறேன். நான் பூண்டுல நீங்க தோல் கூட உரிக்க வேணா, அப்படியே போடலாம். பச்சையா இருக்குது. இதை சாப்பிட்டா இதுல இருக்கக்கூடிய சத்துக்கள் அத்தனையும் நமக்கு அப்படியே 100% நமக்கு கிடைக்கும். இதை அரைச்சோம்னா எப்படி இருக்கும்ன்றதை காட்டுறேன் பாருங்க. சாப்பாட்டுக்கு பிசைஞ்சு சாப்பிடலாம். எதுக்கு வேணா இது வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். இதை துவையல் மாதிரி வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஆனால் நம்ம என்ன தவறு பண்றோம்னா, நானும் புதினா சட்னி சாப்பிட்றேன் மேடம், கொத்தமல்லி சட்னி சாப்பிட்றேன் மேடம், இதை அப்படியே அடுப்புல போட்டு இந்த பச்சை இந்த மாதிரி இவ்வளோ இருக்கு இல்லையா, இப்போ எண்ணெயில போட்டா இத்தனோண்டு ஆயிடும். இதை அப்படியே சுருக்கி அதை மிக்சியில போட்டு அடிக்கும்போது அது வந்து ப்ரௌன் கலரா மாறி போயிடும். இந்த சட்னி ப்ரௌன் கலரா மாறி போயிடும் அடுப்புல வச்சு பண்ணும்போது. ஸோ இதுல இருக்கக்கூடிய விட்டமின்ஸ், மினரல்ஸ் இதெல்லாம் 100% இதுல இருக்கு இல்லைங்களா. அடுப்புல போட்டு அப்படி லேசா வதக்கணும்னா மொத்தமே செத்து போயிடும். மிச்சத்தகள் மொத்தம் அடுப்புல போட்டோம்னா செத்து போயிடும்.